இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மகிமையும் துன்பமும் இயேசுவின் வாழ்வினில் இருந்தது. இன்பமும் துன்பமும் மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் உண்டு. கவலைப்படாதே, கலங்காதே. இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று அகில உலகமெங்கும் குருத்து ஞாயிறை கொண்டாடுகின்றது. இன்று நாம் புனித வாரத்தில் நுழைகின்றோம். புனித வாரத்தின் முதல் நாளில் நாம் இயேசுவின் வாழ்க்கையில் அவர் சந்தித்த மகிமையான நேரத்தையும் அவரின் பாடுகளையும் சிந்திக்க இருக்கின்றோம். இதனை நாம் குருத்து ஞாயிறு என்றும் பாடுகளின் ஞாயிறு என்றும் அழைப்பதை பார்க்கலாம். புனித வாரத்தில் இரண்டு பவனிகள் உண்டு இயேசுவின் வாழ்க்கையிலே. முதலாவது, எருசலேமுக்கு அவர் கழுதையின் மீதேறி பவனியாக வருகின்றார். அப்போது அவரை சாதாரண மக்கள் அவரை அரசராக ஏற்றுக்கொண்டு பவனியாக அழைத்து வருகின்றார்கள். சாதாரணமாக இயேசுவை அவர்கள் அழைத்து வரவில்லை. மாறாக கைகளிலே குருத்தோலை ஏந்தியவர்களாய் கழுதையின் மீது ஏறி அமர வைத்து எருசலேமுக்குள் அழைத்து கொண்டு வருவதை நாம் பார்க்கலாம். அப்போது அந்த மக்கள் பாடல்களை பாடிக்கொண்டு இயேசுவை மன்னராக, அரசராக அழைத்து வருகின்றார்கள். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? ரோமை அரசாங்கம் அந்த காலத்தில் இம்மக்களை அதிகமாகவே கொடுமைப்படுத்தியது. பலரும் பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதிகாரத்தில் உள்ளவர்களின் மிரட்டலுக்கு பயந்து வாழ்ந்து வந்தவர்கள் அவர்களுக்கு விடுதலை தரக்கூடிய மெசியா வருவார் என்று காத்திருந்தார்கள் என்று பார்க்கலாம். அவர்கள் இயேசுவை அரசராக, மீட்பராக ஏற்றுக்கொண்டதால் இந்த மெசியா நமக்காக போராடி வெற்றியை நிலைநாட்டுவார், நமக்கு விடுதலை கிடைக்கும் என்று காத்திருந்தார்கள். அப்போது வந்தவர்தான் இயேசு. எனவேதான் இந்த இயேசுவால் நமக்கு விடுதலை கிடைக்கும், அவர் விடுதலையை கொண்டு வந்து நம்மை மீட்பார் என்று நம்பி எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இந்த பவனி என்பது எல்லா கலாச்சாரத்திலும் இருக்கின்ற ஒன்றுதான் அன்பிற்குரியவர்களே. நம்முடைய நாடுகளிலும் கூட, நம்முடைய பகுதிகளிலும் கூட நாட்டின் தலைவர்கள் வருகின்ற பொழுது அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அந்த தலைவர்களை வரவேற்க சாலையின் இருமருங்கிலும் காத்து கிடப்பதை நாம் பார்க்கலாம். சில சமயங்களில் பள்ளியில் உள்ள பிள்ளைகளை கூட அழைத்து வந்து நிற்க வைப்பதையும் நாம் பார்க்கலாம். அவ்வாறு அந்த தலைவர்கள் வருகின்ற பொழுது மாலைகளை உதிர்த்து அவர்கள் மேல் போடுவார்கள், அல்லது துணிகளை விரித்து அவர்களை வரவேற்பார்கள். இப்படியாக பல ரூபங்களில் அவர்களை வரவேற்பதை நாம் பார்க்கிறோம்.
நம்முடைய நாட்டின் தலைவர்களாக இருக்கலாம், நம்முடைய நிறுவனத்தின் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம். இப்படி தலைவர்கள் வருகின்ற பொழுது அவர்களை வரவேற்க இதுபோன்று பவனிகளை நாமும் ஏற்பாடு செய்கிறோம் என்பதுதான் உண்மை. இவரே நம் மக்களை காப்பாற்ற வல்லவர் என்று உணர்வதால் அவரை அழைத்து கொண்டு தங்களின் கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி அவரை பவனியாக அழைத்து கொண்டு எருசலேமுக்குள் வருகின்றார்கள். இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயாவின் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை துன்புறும் ஊழியர் மூன்றாம் பாகம் என்று கூறுவார்கள். அந்த பாகத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. இதில் பழைய ஏற்பாட்டில் வெற்றி வீரரான மெசியாவை எதிர்பார்த்து காத்திருந்ததாகவும், ஆனால் அவரோ துன்புறும் ஊழியனாக வந்தார் என்றும் இறைவாக்கினர் அந்த மக்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். இறைவன் இயேசு தன் வாழ்க்கையையும் அந்த துன்புறும் ஊழியன் போல இருக்கும் என்ற செய்தியைத்தான் அந்த இறைவாக்கினர் முன்னறிவிப்பதை நாம் பார்க்கலாம். இயேசு இவ்வளவு துன்பங்களை சந்தித்தாலும் கடவுளை விட்டு அவர் விலகிப் போனது இல்லை. எந்த விதமான நெருக்கடி வேளையிலும் அவர் ஒருபோதும் தன் வானக தந்தையை விட்டு விலகிப் போனது கிடையாது. அதாவது எவ்வாறு துன்புறும் ஊழியன் அனைத்தையும் தாங்கி எதிர்கொண்டாரோ அவரைப் போலவே இயேசுவும் இருந்தார் என்ற செய்தியைத்தான் அது முன்னறிவிப்பதை நாம் பார்க்கலாம். அதுதான் இயேசுவின் வாழ்க்கையிலும் நடந்தது என்பதை நாம் விவிலியத்திலே ஏன் இன்றைக்கு வாசிக்கின்ற அந்த வாசகம் மூலமாக அறிந்து கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய சங்கீதம் 22 திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறு கூறுகின்றார். யாவே கடவுளை நோக்கி விடுதலைக்காக மன்றாடுவதை பார்க்கலாம். அதே சமயத்தில் அவர் கடவுளை நோக்கி என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாலும் இறுதியில் அவர் மீது நம்பிக்கை வைப்பதை அது எடுத்து காட்டுகின்றது. அதனையேதான் இயேசு கல்வாரி மலையில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தொங்கிக் கொண்டிருந்த போது வானக தந்தையை நோக்கி குரல் எழுப்பி கூறுகின்றார். என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுவதை நாம் பார்க்கலாம். மேலும் தன் தந்தையிடம் வேண்டும் போது இந்த கதறலுக்கு மத்தியிலும் இந்த துன்பக்களம் என்னை விட்டு அகலுமானால் என்னை விட்டு அகலட்டும், ஆயினும் என் திருவுளம் அல்ல உன் திருவுளம் நிறைவேறட்டும் என்று தன் தந்தையின் மீது நம்பிக்கை வைத்து தன்னை முழுமையாக ஒப்படைப்பதை பார்க்கின்றோம். மனித வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் எதிர்கொள்வதும் இதே நிலைதானே. எனக்கு தெரிந்த குடும்பங்களில் தங்களுக்கு நெருக்கமானவர்களை இந்த காலகட்டத்தில் இழந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு காலகட்டமும் இழந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லலாம் என்று சென்றபோது அவர்கள் என்னிடம் கேட்ட கேள்வி இதுதான்: ஃபாதர், கடவுள் ஏன் எங்களை கைவிட்டார்? நாங்கள் அவருக்கு எதிராக என்ன செய்தோம்? என்ன பாவம் செய்தோம்? என் கணவரை அவர் எடுத்துக்கொண்டாரே, என் மனைவியை எடுத்துக்கொண்டாரே, என் பிள்ளையை எடுத்துக்கொண்டாரே, என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டாரே, சொத்தை இழந்து நிற்கிறோம், வியாபாரத்தை இழந்து நிற்கிறோம் என்று அவர்கள் அடுக்கிக் கொண்டு போவதை கேட்டு நானே கலங்கி போய் நின்றேன். அவர்கள் கண்ணீர் விட்டது கேட்பதற்கே கஷ்டமாக இருந்தது. இறுதியில் அவர்களாகவே சொன்னார்கள், இறைவன் அழைத்து கொண்டார், இறைவன் எங்களுக்கு திரும்பவும் கொடுப்பார். இறைவனுக்கு விருப்பம் இருந்தால் அந்த துன்பங்களை ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற பொழுது அனைத்தும் மீண்டும் எங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை இறந்த மனிதர்கள் திரும்பி வர மாட்டார்கள், ஆனாலும் மன ஆறுதல் எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு சொன்னது எனக்கு ஒரு உற்சாகமாக இருந்தது. அன்பிற்குரியவர்களே, இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் கூறுகிறார், எல்லாம் வல்லவரான கடவுள் தன் கடவுள் தன்மையை பிடித்து கொண்டிருக்காமல் அனைத்தையும் துறந்து வலுவற்றவரானார் என்கிறார். ஏன் அதிகாரத்தை இழக்க வேண்டும்? கடவுள் நிலையை ஏன் இழக்க வேண்டும் என்ற கேள்வியை நாம் கேட்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நம் சமுதாயத்தில் வாழுகின்ற பல பேருடைய வாழ்க்கை அனுபவம் நமக்கு இதனைத்தான் கற்றுக் கொடுக்கின்றது. இந்த கேள்வியையும் கேட்க தூண்டுகிறது. ஒரு சிறிய பதவி கிடைத்தாலும் அதை வைத்துக்கொண்டு பிறரை ஆட்டி படைக்கின்ற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று ஒருவரிடமிருந்து பதவி பறிப்போனால் மாலையிலேயே வேறு ஒரு கட்சியிலே சேர்ந்து விடுவார். தனக்கு இடம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் வேறு இடத்திலே சேர்ந்து விடுவார். தனக்கு அதிகாரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் வேறு ஒரு கட்சியை நாடிப் போவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். எல்லா கட்சிகளிலும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வேறு ஒரு பதவியை பிடிக்க வேண்டும் என்ற மனநிலையில் தான் இருக்கின்றார்கள். என் கையில் எப்போதும் ஒரு அதிகாரம் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மக்கள் மத்தியிலே நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பதவியில் இருக்கும் போதே நான் இறந்து போய்விட வேண்டும் என்று மூச்சை பிடித்து கொண்டு வாழுகின்ற தலைவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். சில பேருக்கு பதவி, சில பேருக்கு அதிகாரம் பறிபோனால் அவர்களுடைய உயிரே பறிபோனது போல சோர்ந்து போவதை பார்த்திருக்கின்றோமே. சில பேருக்கு பதவி அதிகாரம் வந்ததும் அதை வைத்து ஆடுகின்ற ஆட்டங்களை பார்க்கின்றோம். ஆனால் இயேசு கடவுள் என்ற நிலையிலிருந்து அனைத்தையும் துறந்து நம்மை போல ஒரு மனிதனாக அதிகாரம் அற்ற நிலையில் அவர் பிறந்தார் என்கிறார் பவுலடியார்.
அது மட்டுமல்ல அன்பிற்குரியவர்களே, தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று சாவை ஏற்கும் அளவுக்கு, கேவலமான சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னை தாழ்த்தி கொண்டார் என்று பவுலடியார் கூறுவதை நாம் பார்க்கலாம். இந்த தாழ்ச்சி என்ற புண்ணியம் நம்மில் எத்தனை பேரிடம் இருக்கிறது? அதிலும் குறிப்பாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற தலைவர்கள் உள்ளத்தில் எத்தனை பேருக்கு இந்த தாழ்ச்சி என்ற புண்ணியம் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருப்பது மக்களுக்கு பணிவிடை செய்யத்தானே தவிர மக்களை அடிமைகளாக ஆக்குவதற்கு கிடையாது. இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருப்பது அந்த மக்களை நேரிய வழியில் வழிநடத்துவதற்காகத்தானே தவிர மக்களை தவறான வழியில் அழைத்துச் செல்வதற்காக கிடையாது. இந்த அதிகாரம் பதவிகள் கொடுக்கப்பட்டிருப்பது அனைத்து மக்களையும் சரியாக நடத்த வேண்டும். மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் பிரித்து பார்க்காமல் அவரவருடைய கலாச்சாரத்தை மதித்து ஏற்றுக்கொண்டு அவர்களும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எனவேதான் இறைவன் தன்னை தாழ்த்தி கொண்டது மக்களுக்கு சேவை செய்யவே. மீண்டும் கூட இந்த பெரிய வியாழன் என்று இதனையே நாம் இன்னும் வேறு விதமாக சிந்தித்துக் கொண்டிருப்போம் அன்பிற்குரியவர்களே. ஆக இங்கே இறைவன் தாழ்ச்சி மிக்கவராய், தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை கடைபிடித்து வாழ்கின்றவராய் வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கலாம். இந்த நற்செய்தி வாசகத்தை நன்றாக வாசித்து அல்லது பல பேர் சேர்ந்து அதனை ஏற்ற இரக்கத்தோடு வாசிப்பதை நாம் கேட்கலாம். குறைந்தது 18-லிருந்து 20 நிமிடங்கள் இது போயிருக்கும். ஏன் இவ்வளவு பெரிய வாசகம்? எதற்காக மக்களை நிற்க வைத்து இவ்வளவு நீண்ட வாசகத்தை வாசிக்க வேண்டும்? இயேசுவின் இரண்டாவது பவனியான அவருடைய பாடுகளின் பாதையை நாம் முழுமையாக கேட்க வேண்டும். நமக்காக அவர் எவ்வளவு பாடுபட்டிருக்கின்றார் என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும். இதன் மூலமாக நம்முடைய எண்ணத்திலும் உள்ளத்திலும் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நீண்ட வாசகத்தின் நோக்கம். அன்பிற்குரியவர்களே, பவனியில் இயேசு கழுதையின் மேல் வருகின்றார் என்று பார்க்கின்றோம். ஏன் அரசனான இயேசு கழுதையின் மேல் வர வேண்டும்? உங்களுக்கு தெரிந்திருக்கலாம் அன்பிற்குரியவர்களே, போர்க்காலத்திலே வெற்றி பெற்ற மன்னன் குதிரையின் மீதேறி வருவான். ஆனால் அதே மன்னன் அமைதி காலத்தில் குதிரையை பயன்படுத்த மாட்டான், கழுதையின் மீதேறி வருவான். இங்கே கழுதை அமைதியின் சின்னமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். எனவேதான் அமைதியின் மன்னன், அமைதியின் அரசனான இயேசு கழுதையின் மீது ஏறி வருவதை நாம் பார்க்கலாம்.
இரண்டாவது, வழக்கமாக அரசர்களுக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கும் மட்டுமே கொடுக்கப்படும் மரியாதை இன்றைய பவனியில் இயேசுவுக்கு மக்களால் கொடுக்கப்படுகின்றது. தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்ற பாடல் பாடி அவரை வரவேற்று வருகின்றார்கள். ஓசன்னா என்றால் இப்போது எங்களை மீட்டருளும் ஆண்டவரே என்பதாகும். நான்காவதாக, ஒவ்வொரு வருடமும் குறைந்தது 25,000 ஆடுகளை பாஸ்கா விழாவினிலே பலி கொடுப்பார்களாம். ஆனால் அந்த ஆண்டு இயேசுதாமே பலியாகும் செம்மறியாக மாறி அனைவரின் பாவங்களை போக்குபவராக மாறுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த பெரிய வாசகத்தை கேட்ட நாம் நமக்குள்ளாக சில கேள்விகளை கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த வாசகத்திலே பல கதாபாத்திரங்களை நாம் கேட்டிருக்கின்றோம். நாம் யாராக இருக்கின்றோம்? அந்த கதாபாத்திரத்தில் நாம் யாரோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கின்றோம்? நமது நடவடிக்கைகள் யாரைப் போல இருக்கின்றது என்ற கேள்விகளை கேட்டு பார்க்க இன்றைய வாசகம் அழைக்கின்றது. அன்பிற்குரியவர்களை, உம்மோடு கூட இருப்பேன், சாவையும் ஏற்பேன் என்ற பேதுரு அவரை எனக்கு தெரியாது என்கிறார். நாமும் நமக்கு சோதனைகளும் வேதனைகளும் வருகின்ற போது சான்று பகருகின்றோமா, அல்லது பேதுருவைப் போல மறுதளிக்கின்றோமா? இயேசுவோடு கூடவே இருந்து பல பொறுப்புகளை கவனித்துக் கொண்டிருந்த யூதாசு இயேசுவை காசுக்காக காட்டிக் கொடுத்தானே, நாமும் சில பல சுகங்களுக்காக பிறரை காட்டிக் கொடுக்கின்றவர்களாக இருக்கின்றோமே, அவர்களில் நாமும் ஒருவரா? இயேசுவை காட்டிக் கொடுத்த அந்த யூதாசை போல நாமும் நம்மோடு இருந்து நமக்கு உதவிகள் செய்தவர்களாக இருக்கலாம், நம்மோடு பழகியவர்களாக இருக்கலாம், அவர்களை காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோமா? மனச்சாட்சிக்கு விரோதமாக குற்றம் ஒன்றும் காணவில்லை என்று சொன்னாலும் தன்னுடைய பதவியை தக்க வைப்பதற்காக குற்றவாளி என்று தீர்ப்பிட்டானே பிலாத்து, அவனைப் போல நாமும் மனச்சாட்சிக்கு விரோதமாக பிறர் மீது பொய் குற்றம் சுமத்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? என் ஆட்சிக்கு என் அரியணையை பிடிக்க இன்னொருவனா, அவனை விட்டு வைக்க மாட்டேன் என்று கொல்ல துடிக்கின்ற ஏரோதைப் போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் சிலரை எதிரியாக நினைத்து அவர்களை அழிக்க பார்க்கின்றோமே. என்னுடைய பதவிக்கு போட்டியாக வருகிறான், என்னுடைய இடத்துல எனக்கு போட்டியாக வருகிறான், எனவே அவனை விட்டால் எனக்கு எதுவும் கிடைக்காது, மக்கள் என்னை பார்க்க மாட்டார்கள், என்னை பேச மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டு அவர்களை அழிக்க பார்க்கின்றோமே, அவர்களில் ஒருவராக நாம் இருக்கின்றோமா?
தலைமை குருக்கள், மறைநூல் வல்லுநர்கள், திருச்சட்ட அறிஞர்கள் என்று ஒவ்வொருவரும் அவர்களின் வாழ்வாதாரம் இயேசுவின் நற்செயல்களால் பாதிக்கப்பட்டதால், அவர் சிறப்பாக செயல்படுவதால் அவர் மீது பொய்க்குற்றம் சாட்டி அவரை அழிக்க திட்டம் தீட்டி நிறைவேற்றினார்களே, அதுபோல நாம் நம் மத்தியில் சிலர் நன்றாக செயல்படுவதைக் கண்டு பொறுத்து கொள்ள முடியாமல் அவ்வாறு செயல்படுகின்றவர்களை அழிக்க பார்க்கின்றோமா? அவர்களில் நாமும் ஒருவராக இருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம் அன்பிற்குரியவர்களே. எத்தனையோ பேர் தங்கள் தேவை வரும் வரை ஒருவரோடு கூட இருந்துவிட்டு காரியமானதும் அவரை விட்டு பிரிந்து போனவர்களைப் போல இருக்கின்றார்களே, அவர்களைப் போல நாமும் பிறரிடம் தேவைக்காக ஒட்டிக்கொண்டு தேவைகள் நிறைவேறியதும் அவரை விட்டு கழன்று போய்விடுகிறோமா? அல்லது கல்வாரி மலை வரை சென்றவர்களைப் போல நாமும் இயேசுவின் பின்னால் செல்லுகின்றோமா? நம்மோடு உடன் இருந்தவர்கள் பின்னால் செல்லுகின்றோமா? இவர்களில் நாம் யாராக இருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களே? இறைவன் நாம் எப்படி இருந்தாலும் நம்மை மன்னித்து ஏற்று மீட்டு வர ஆசைப்படுகின்றார். நம்மை மீட்பதற்காகவே அவர் மனிதனானார். எனவே நாம் மனம் மாற தயாராக இருப்போம். இறைவனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்போம். இறைவன் நம்மையும் மீட்பதற்காக அமைதியின் மன்னனாக கழுதையின் மீது ஏறி வருகின்றார். நாமும் அவர் வரும் வழியில் துணிகளை விரித்து கைகளில் குருத்தோலை பிடித்தவராய் ஓசானா, தாவீதின் மகனுக்கு ஓசன்னா, ஆண்டவருடைய பெயரால் வருகிறவர் வாழி என்று வாழ்த்தி அவர் பின்னால் செல்வோம். அவர் வழியில் வாழ்வோம். உங்கள் அனைவருக்கும் குருத்து ஞாயிறு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றேன் என்ற உறுதியை கொடுக்கின்றேன். இறைவன் உங்களை வாழ்த்துவராக. God bless you.